அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில எந்த மாதிரி சட்டத்தை பார்க்க போறோம் அப்படின்னா, அனைத்து நபர்களும் நம்மளை தொடர்பு கொண்டு கேட்டதற்கு இணங்க இந்த சட்டத்தை நான் பதிவு செய்யறேன். ஏற்கனவே நம்ம ஒரு தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் மேல்முறையீட்டு மனு எழுதுவது சம்ம எழுதுவதுல இந்த சட்டத்தை மேற்கோள் காட்டி சில ஆஹ், தலைப்பு அந்த விடயங்களை சொல்லியிருந்தோம். நம்மளுடைய முகவரிகள் பொது தகவல் அலுவலரால் வெளியிடப்பட்டு நமக்கு பல பாதிப்புகள் ஏற்படும், இல்ல சில மிரட்டல்கள் வரும், நம்ம வீட்டிலேயே வந்து சண்டைக்கு வருவாங்க. இது அதிகப்படியாக அந்த கிராம ஊராட்சியில தான் நடக்கும், உள்ளாட்சி அமைப்புல தான் நடக்கும், வட்டார வளர்ச்சி அலுவலர் மூலமா தான் வெளிவரும். அப்ப அதிகப்படியான நபர்கள் பாதிக்கப்படக்கூடியது இந்த துறையில தான், சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும். அதனால அந்த துறைக்கு மேல்முறையீடு எழுதும் போது எப்படி நம்ம இந்த சட்டத்தை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்ப நிறைய நபர்கள், சார் சும்மா ரெண்டு பாயிண்ட் மட்டும் சொல்லியிருக்கிறீங்க, ரெண்டு பிரிவு மட்டும் சொல்லியிருக்கீங்க, முழுமையாக இந்த சட்டம் என்ன சொல்லுது, யார் யாரை பாதுகாக்குது, இந்த சட்டத்தை எப்படி நம்ம பயன்படுத்தணும், இந்த சட்டம் மீறினா அந்த சட்டத்தை மீறி நம்மளுடைய தகவல்கள் வெளியிடும் போது அவர்களுக்கு எந்த மாதிரி தண்டனைகள் வழங்கணும், ரெண்டாவது இந்த சட்டம் வந்து பொதுமக்களை மட்டும்தான் பாதுகாக்குதா இல்ல அரசு ஊழியர்களையும் சேர்ந்து பாதுகாக்குதா, யா இந்த இந்த சட்டத்தை நம்ம எந்த மாதிரி சூழ்நிலையில் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நிறைய நபர்கள் போன் போட்டும் கேட்டீங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்லயும் போட்டிருந்தீங்க. அதற்காகவே முழுமையாக இந்த சட்டத்தை நம்ம பதிவு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இன்று இந்த காணொலியை நான் பதிவு செய்யறேன். இந்த சட்டம் இடித்துரைப்பாளர் பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதினொன்று. இந்த இது இடித்துரைப்பாளர் பாதுகாப்பு சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு துறையில் ஊழல்கள் அதிகமாக நடைபெற்றிருக்கு, அதிகப்படியான ஊழல்களை நிறைய நபர்கள் செஞ்சிருக்காங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா, அந்த துறையில் நடைபெற்ற ஊழலை நீங்க வெளிக்கொண்டு வர முயற்சி செய்றீங்க அப்படின்னா, அங்க சில தகவல்களை நீங்க சேகரிப்பீங்க. பொதுமக்களாகிய நாம சமூக ஆர்வலர்கள் சேகரிப்போம். எப்படின்னா, ஆர்டிஐ சட்டத்தை பயன்படுத்தி, right to information act two thousand five, இதை நம்ம பயன்படுத்தி நம்ம அங்கிருந்து தகவல்களை பெறுவோம். அப்ப நம்மளுடைய பெயர் முகவரி வெளிக்கொண்டு வருவாங்க, இவன் இந்த ஊழலை வெளிக்கொண்டு வரான். இப்போ ஒரு உதாரணமாக எடுத்துக்கிருவோம், ஒரு கலையரங்கங்கள் இல்ல ஒரு பேருந்து நிலையம், நூலகங்கள் வந்து பஞ்சாயத்து மூலம் கட்டப்படுது, அது தரமற்றதாக இருக்கு அப்படின்னு நம்ம ஒரு தகவல்களை சேகரிக்கிறோம். அப்ப அந்த ஊராட்சி செயலர் இல்ல பஞ்சாயத்து தலைவர் இல்ல பிடிஓ எல்லாரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இன்னாரதான் தகவல் கேட்கிறாங்கன்னு சொல்லி அதை கான்ட்ராக்ட் எடுத்த நபர்கிட்ட சொல்லுவாங்க. அவர் மூலமாக நம்ம மிரட்டப்படுவோம் இல்ல தாக்கப்படுவோம்.
அப்ப அவங்க நம்ம தான் அப்படின்னு சொல்றது சரியா அப்படின்னா முற்றிலும் தவறு. இந்த இடித்துரைப்பாளர் பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு எதிராக அந்த அலுவலர்கள் செயல்பட்டிருக்காங்க. அவங்க மீது கட்டாயமாக இந்த சட்டத்தை மேற்கோள் காட்டி நம்ம புகார் மனு கொடுக்கலாம். இது பொதுமக்களுக்கான ஒரு வழிமுறை. ரெண்டாவது, ஒரு அரசு அந்த அலுவலகத்தில் ஒரு நேர்மையான அரசு ஊழியர் பயணிப்பாரு, அங்க வேலை செய்வாரு. அவருக்கு அங்க நடக்கக்கூடிய ஊழல்களை பார்த்து மன நெருடல் இருக்கும். என்னடா இப்படி ஊழல் நடக்குது, நம்ம ஒரு அரசு ஊழியரா இருக்கோம், நம்ம வெளியில சொன்னா நம்மளுடைய பெயரெல்லாம் வெளில சொல்லிடுவாங்க, நம்மளை டிரான்ஸ்பர் பண்ணுவாங்க, இந்த மாதிரி எல்லாம் பல பிரச்சனைகள் இருக்கு, என்ன பண்ணுவது அப்படின்னு சொல்றக்கூடிய நேரத்துல அதையும் மீறி சில நபர்கள் அரசுக்கு தகவல் கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஊழல் நடக்குது, இந்த மாதிரி வந்து காசுகள் திருடப்படுது, இங்க ஒரு தவறான முறையில ஒருத்தருக்கு டெண்டர் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி அவர் தகவல் கொடுப்பாரு. அப்படி தகவல் கொடுக்கும்போது அவருடைய மேல் அலுவலர்கள் சம்பந்தப்பட்ட அரசு ஊழியரின் அவருடைய தகவல்களை இவங்க வந்து பாதுகாக்கணும், அவங்களை வெளியில சொல்லக்கூடாது. அப்படி சொல்வது சட்டத்திற்கு அப்பாற்பட்ட செயல். அந்த மாதிரி நேர்வுகள் அந்த அரசு ஊழியரை இந்த இடித்துரைப்பாளர் பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதினொன்னு முழுமையாக பாதுகாக்கிறது அப்படின்னு இந்த சட்டத்துல சொல்லப்பட்டிருக்கு. முதலாவது நம்ம என்ன பார்ப்போம் அப்படின்னா, ஒரு உதாரணமாக ஒரு அரசு ஊழியர் இந்த சட் இந்த மனு எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு அரசு ஊழியர்கள் தங்களது அதிகாரத்தினை தவறான வழியில் பயன்படுத்தினால் அந்த யாரு அப்படிங்கிறதை வெளிக்கொண்டு வர்றதுக்காக இந்த சட்டத்தை நம்ம பயன்படுத்தலாம். ஒரு அரசு ஊழியர் தங்களது அதிகாரம் அப்படின்னா அவருக்கு ஒரு டெண்டர் அப்படிங்கிறது எப்படி விடணும் அப்படின்னா, ஒரு விளம்பரம் செஞ்சு நிறைய கம்பெனில இருந்து டெண்டர் கோரணும். அதுல யாரு வந்து இருக்கிறாங்களோ கம்மியான இது கேட்டிருக்காங்களோ அவங்களுக்கு டெண்டர் கொடுக்கணும் அப்படிங்கிறது விதிமுறை. அந்த விதிமுறையை மீறி ஒருத்தர்ட்ட மட்டும் டெண்டர் கொட்டேஷன் வாங்கிட்டு அவருக்கே அது கொடுத்தாங்கன்னா அந்த அரசு ஊழியர் தனது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்திட்டார் அப்படிங்கிறது சொல்லப்படுது. அப்ப அப்படிப்பட்ட நபர்களை வெளிக்கொண்டு வரலாம் அந்த சட்டத்தின் மூலம் அப்படின்னு சொல்லுது. ரெண்டாவது, ஒரு அரசு ஊழியராக இருந்தாலோ இல்ல ஒரு குடிமகன் பொதுமகன் பொதுமக்களாக இருந்தாலோ மத்திய அல்லது மாநில கண்காணிப்பு குழுவுக்கு இந்த ஆஹ் அதாவது தவறை வந்து சுட்டிக்காட்டி மனு கொடுக்கலாம் சொல்லுது. ஒரு அரசு ஊழியரா இருந்தா நீங்க அரசு ஊழியர்ட்டையும் கொடுக்கலாம், மேல் அலுவலர்கிட்டையும் கொடுக்கலாம். ஒரு குடிமகனாக பொதுமக்களாக இருந்தா சமூக ஆர்வலராக இருந்தாலும் அரசு ஊழியர்கிட்ட வந்து தகவல் தெரிவிக்கலாம். இல்ல மத்திய மாநில அந்த கண்காணிப்பு குழுக்களுக்கு நீங்க புகார் மனுவை எழுதலாம். இந்த சட்டத்தை மேற்கோள் காட்டி என்னுடைய முகவரிகள் பாதுகாக்கப்படணும் கட்டாயமாக சொல்லணும். ரெண்டாவது, அந்த ஒவ்வொரு புகார் கொடுக்குறாங்க பாத்தீங்களா, அவங்களுடைய அடையாளம் வந்து கட்டாயமாக வெளியில சொல்லக்கூடாது. ஆனா நீங்க கொடுக்கும் போது அந்த புகார்ல கட்டாயமாக உங்க முகவரி இருக்கணும். முகவரி இல்லாம மொட்டை கடிதாசு போடக்கூடாது. முகவரி இல்லாத கடிதாசை போடாதீங்க, பெயர் இல்லாத கடிதாசை போடாதீங்க. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா அந்த அடையாளத்தினை தலைமை அலுவலரின் அனுமதியின்றி வெளிக்கொண்டு வெளியில விடக்கூடாது. இப்ப ஒரு பஞ்சாயத்து தலைவரோ இல்ல ஊராட்சி செயலரோ சொல்லிட்டாரு அப்படின்னா மிகப்பெரிய குற்றம். இடித்துரைப்பாளர் பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதினொன்னின் கீழ் மிகப்பெரிய குற்றம். ஆனா அவரு அப்படி வெளியில சொல்லணும், ஒரு தகவல் கேட்கிறவர் மேல, அந்த தகவல் கேட்கிறவரை பத்தியோ இல்ல அந்த ஊழலை வெளி கொண்டு வரவரை பற்றியோ அவருடைய முகவரியை வெளியே சொல்லணும் அப்படின்னா அவருக்கு மேல இருக்கக்கூடிய அலுவலர்கிட்ட அவரு முன் அனுமதி பெறணும். ரெண்டாவது அந்த மனுதாரர்கிட்டையும் முன் அனுமதி பெறணும். உங்களை பத்தி இது மாதிரி கேட்கிறாங்க, உங்க தகவலை சொல்லலாமா சொல்லக்கூடாதா அப்படின்னு. அப்படி கேட்காம கொடுப்பது சட்டத்திற்கு அப்பாற்பட்டு தண்டனைக்குரிய செயல். ரெண்டாவது, தெரிந்தே செய்யும் குற்றங்களுக்கான தண்டனை இவர் வந்து என்ன கொடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கு. அப்ப அவர் என்ன பண்றாரு, தெரிந்தே செய்கிறாரு. அப்படி தெரிந்தே செய்யும் இந்த பிரச்சனைக்கு, இந்த குற்றத்திற்காக தண்டனை தொகை எவ்வளவு அப்படிங்கிறது இந்த சட்டம் தெளிவாக சொல்லியிருக்கு. ஏன்னா தெரியாம செய்யறது வேற. ஒரு அரசு ஊழியர் கட்டாயமாக இடித்துரைப்பாளர் பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதினொன்னை பின்பற்றணும்னு சொல்றாங்க. இப்போ உங்களுக்கு ஒருவருடைய தகவலை வெளியில சொல்லக்கூடாதுங்கிறது கட்டாயமாக இருக்கு. அப்ப எப்படி நீங்க சொல்றீங்க? மிகப்பெரிய குற்றம் இல்லையா? அப்ப உங்களுக்கு ஃபைன் போடுறது தப்பே கிடையாது. கட்டாயமாக உங்களுக்கு தண்டம் விதிக்கணும் அப்படின்னு இந்த சட்டம் சொல்லுது. சரி, இந்த சட்டத்துல முதல் நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, இந்த இடித்துரைப்பாளர் பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதினொன்னு சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவோர் பற்றி தகவல் கோரும் போது, நான் அதான் சொன்னேன் ஏற்கனவே, சட்டவிரோத செயல்னா ஒரு அரசு அலுவலர் வந்து தனது கடமைக்கு அப்பாற்பட்டு தான் எடுத்துக்கொண்ட சத்திய பிரமாணத்திற்கு அடுத்த எதிராக செயல்படும் போது, அப்ப இல்ல ஊழல் செய்யறாரு. நான் ஏற்கனவே சொன்னேன், டெண்டர் கோரும் போது பல இதுல வந்து அவர் கொட்டேஷன் வாங்கணும், வாங்காம ஒரே நபர்கிட்ட வாங்கிட்டு அவருக்கு யாருக்குமே தெரியாம விளம்பரப்படுத்தாம அவருக்கு வந்து டெண்டர் கொடுக்கறது. தொடர்ந்து ஒரு பஞ்சாயத்துல ஒரே நபரே டெண்டர் எடுத்துட்டு இருப்பாரு, வேற ஆள்கிட்டே வாங்க மாட்டாங்க கொட்டேஷன். ஏன்னா அப்ப அப்பதான் அவர் அதுல கமிஷன் கொடுப்பாரு. புது ஆளு வந்தா கமிஷன் தர மாட்டாங்க. அவங்களுக்குள்ள ஒரு உடன்படிக்கை இருக்கும், உனக்கு பத்து எனக்கு மூணு, உனக்கு அஞ்சு எனக்கு ரெண்டுன்னு. அந்த உடன்படிக்கைக்கு உட்பட்டு ஒரே நபருக்கு டெண்டர் கொடுப்பாங்க. இதைத்தான் நம்ம சொல்றோம். இடித்துரைப்பாளர் பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதினொன்னு படி சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவோர் பற்றி தகவல் கோரும் போதும் ஊழலை வெளிக்கொண்டு வர ஒரு புகார்தாரர் பாடுபடுறார் அப்படின்னா அவரை இச்சட்டமானது இடித்துரைப்பாளர் பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதினொன்னு அத்தியாயம் மூணு பிரிவு ஐந்து உட்பிரிவு ஆறின் படி அவருடைய முகவரியையும் அடையாளத்தையும் வெளிப்படுத்தக்கூடாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒருவர் சட்டவிரோத செயலில் ஈடுபடும் அரசு ஊழியர் பற்றியோ, இல்ல ஊழலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அரசு ஊழியர் பற்றியோ, இல்ல ஒரு நபர்களை பற்றியோ, ஒரு ஒரு அந்த அது அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய ஒரு அலுவலரோ, இல்ல பொதுமக்களோ, இல்ல ஒரு சமூக ஆர்வலரோ அது சம்பந்தமான தகவல்களை கோரும் போதோ, இல்லை அது சம்பந்தமான தகவல் வைத்து ஒரு புகார் மனு கொடுக்கும் போதோ, நீங்க கட்டாயமாக அவருடைய முகவரிகளையும் அடையாளத்தையும் நீங்க வெளிப்படுத்தக்கூடாது. அப்ப எதன்படி வெளிப்படுத்தக்கூடாது அப்படின்னா, இடித்துரைப்பாளர் பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதினொன்னு அத்தியாயம் மூணு பிரிவு ஐந்து உட்பிரிவு ஆறின் படி கட்டாயமாக நீங்க புகார்தாரர் பற்றி அவருடைய அடையாளத்தினையும் முகவரியும் வெளிப்படுத்தக்கூடாது. அப்படி நீங்க வெளிப்படுத்தணும் அப்படின்னா, ஒரு அரசு ஊழியர் வெளிப்படுத்தணும் அப்படின்னா, அரசு ஊழியருடைய தகவலை வெளிப்படுத்தணும், அவருடைய உயர் அலுவலர்கிட்ட அனுமதி கோரணும். ஒரு பொதுமக்களை பற்றிய இல்ல சமூக ஆர்வலர் பற்றிய தகவல்களை நீங்க அடையாளத்தை வெளிப்படுத்தணும்னா கட்டாயமாக அந்த சம்பந்தப்பட்ட நபர்கிட்ட நீங்க முன் அனுமதி பெற்றிருக்க வேண்டும். அதுக்கடுத்து இடித்துரைப்பாளர் பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதினொன்னு அத்தியாயம் மூணு பிரிவு அஞ்சு உட்பிரிவு ஒன்பதின் படி புகார்தாரர் ஒரு மனு கொடுத்துப்பாரு பாத்தீங்கன்னா, அது மீது எவ்வகையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது என்பதை கட்டாயமாக சம்பந்தப்பட்ட புகார்தாரருக்கு நீங்க தெரிவிக்கணும். அது கட்டாயமாக்கப்பட்டிருக்கு இந்த சட்டத்தின்படி. அதுக்கடுத்து இடித்துரைப்பாளர் பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதினொன்னு அத்தியாயம் ஐந்து பிரிவு பதினொன்னு உட்பிரிவு ஐந்தின் படி அப்படி நீங்க அடையாளத்தை வெளிப்படுத்தினீங்க, சம்பந்தப்பட்ட நபர் பற்றிய தகவல்களை முகவரிகளை நீங்க தெரிவிச்சீங்க அப்படின்னா அவருக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ரூபாய் ஐம்பதாயிரம் வரை நீங்க தண்டனை கொடுக்கறதுக்கு, அபதாரம் கொடுப்பதற்கு நீங்க ஆளாக்கப்படுவீர்கள். யாரு சொல்றீங்களோ, இப்ப பஞ்சாயத்து கிளர்க்கு சொன்னாலோ, இல்ல பீடு அந்த பிடிஓ சொன்னாலோ, இல்ல டெப்டி பிடிஓ சொன்னாலோ, இது என்ன பண்ணுவீங்க, அவங்ககிட்ட இருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் நீங்க தண்டம் விதித்து இந்த நபருக்கு கொடுக்கணும். இதுதான் இந்த சட்டம் சொல்லுது. அப்ப அவங்களோட மேல் அலுவலர்கள் என்ன பண்ணணும், நீ இவரை பற்றி வெளி சொன்னையில அதனால அவன் பாதிப்புக்கு உள்ளாயிருக்கான், உன்னுடைய சம்பளத்தை ஐம்பதாயிரம் பிடித்தம் செஞ்சு அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுது. ரெண்டாவது, இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, இப்படிப்பட்ட சமூக ஆர்வலர்களை கட்டாயமாக நம்ம பாதுகாக்கணும், அவங்களுக்கு பாதுகாப்பு வழங்கணும்னு சொல்லுது. அப்ப இடித்துரைப்பாளர் பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதினொன்னு அத்தியாயம் ஐந்து பிரிவு பனிரெண்டு மற்றும் பதிமூணு என்ன சொல்லுதுன்னா, இப்படி புகார்களை வெளிக்கொண்டு வரக்கூடிய நபர்களையும், இல்ல அரசு அலுவலகத்தில் பணியாற்றி கொண்டு அரசு ஊழியராக இருப்பவர் சில அங்க இருக்கக்கூடிய விடயங்களை பார்த்து மனநெருடலுக்கு உட்பட்டு அவர் அது சம்பந்தமாக புகார் அளிப்பார். அவருக்கு அந்த வேலை செய்யும் பணி இடத்துல வந்து பல இன்னல்கள் வரும். அவருக்கு அப்படி வரக்கூடாது, அவரையும் நம்ம பாதுகாக்கணும்னு தான் அந்த சட்டம் சொல்லுது. இப்படிப்பட்ட நபர்களை வந்து கட்டாயமாக அவங்களுக்கு பாதுகாப்பு வழங்கணும் அப்படின்னு சொல்லுது. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இடைத்தேர்ப்பாளர் பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதினொன்னு அத்தியாயம் ஆறு பிரிவு பதினஞ்சு உட்பிரிவு ஆறு என்ன சொல்லுது அப்படின்னா, தவறான அறிக்கை அல்லது தகவ தரவ தவறான அறிக்கை அல்லது தகவல்களை தாங்கள் எனக்கு அளித்தால், அதான் சொல்றேன், இந்த சம்பந்தப்பட்ட நபர் மீது நீங்க தவறான தகவல் கொடுத்து இவர் வந்து இந்த மாதிரி கேட்கிறாரு, அவரு இந்தா நீ போய் மிரட்டு அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா ரூபாய் ஐம்பதாயிரம் அவருக்கு வந்து தண்டம் விதிக்கலாம் அப்படின்னு சொல்லுது. அதுக்கப்புறம் அத்தியாயம் ஆறு பிரிவு பதினாறின் படி புகார்தாரரின் அடையாளத்தை வெளிப்படுத்துவது இந்திய தண்டனை சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது, இப்ப புதிய சட்டம் பாரதிய நியாய சங்கீதா ரெண்டாயிரத்தி இருபத்தி படி இருபத்தி மூணின் படி உங்களுக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கலாம். அப்படி யார் வெளியில சொல்றீங்களோ அவங்களுக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் ஐம்பதாயிரம் ரூபாய் அபதாரமும் விதிக்கலாம் இந்த சட்டம் சொல்லுது. அப்ப அத்தியாயம் ஆறு பிரிவு பதினாறின் படி புகார்தாரின் அடையாளத்தை வெளிப்படுத்தும் அந்த அரசு ஊழியர் மீது இந்திய தண்டனை சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது புதிய சட்டமாகிய பாரதிய நியாய சங்கீதா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணின் படி மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையுடன் கூடிய ஐம்பதாயிரம் ரூபாய் அபதாரம் விதிக்கணும் இந்த சட்டம் சொல்லுது. அதுக்கு அடுத்து பாருங்க, அத்தியாயம் ஆறு இடித்துரைப்பாளர் பாதுகாப்பு பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதினொன்னு அத்தியாயம் ஆறு பிரிவு பதினேழின் படி இந்த நபர் மீது இல்ல சார் இது வந்து தெரியாம நடந்துருச்சு அப்படின்னா அவர் இங்க சொல்லவே கூடாது. அப்படி எப்படிதான் சொன்னாலும் அந்த பிரிவு பதினாறும் பதினேழும் என்ன சொல்லுது அந்த அத்தியாயம் ஆறுல அப்படின்னா, ஒண்ணு நீங்க இந்த மாதிரி தகவலை வெளியிட்டதற்காக அவர் மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாயிருக்கிறாரு அப்படின்னா அவருக்கு நீங்க தண்டமாக ஐம்பதாயிரம் ரூபாயும் மூன்றாண்டு சிறை தண்டனையும் கொடுக்கணும். இல்ல அவரால் மிரட்ட மட்டும் செஞ்சிருக்காங்க, அவரை போய் மிகப்பெரிய அளவுல பாதிப்பு இல்லை, ஆனா விடயத்தை வெளியிட்டிருக்காரு, தகவல்களை அவருடைய தனி மனிதருடைய அடையாளத்தை வெளியிட்டிருக்காரு அப்படின்னா அவருக்கு இந்திய தண்டனை சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது புதிய சட்டமான பாரதிய நியாய சங்கீதா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணின் படி இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் முப்பதாயிரம் ரூபாய் அபதாரம் விதிக்கணும். அந்த பாதிப்பை பொறுத்து அவர் தாக்கப்பட்டார்னா ஐம்பதாயிரம் ரூபாய் மூன்றாண்டு சிறை தண்டனை, மிரட்டப்படுறாரு அப்படின்னா இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை முப்பதாயிரம் ரூபாய் அபதாரம் விதிக்கணும்னு சொல்லுது. அதுக்கு அடுத்தபடியாக இடித்துரைப்பாளர் பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதினொன்னு அத்தியாயம் ஏழு பிரிவு இருபத்தி நாலின் படி இந்த புகார் மனு நல்லெண்ணத்தின்படி அளிக்கப்படுகிறது. ஒரு புகார் மனு நான் கொடுக்கறேன்ல, இந்த நாட்டை உயர்த்து பிடிக்க, லஞ்ச லாவண்யம் இல்லாத நாடாக உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு இந்திய அரசியலமைப்பு சாசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிரிவு ஐம்பத்தி ஒன்னு உட்பிரிவு ஆவோவின்படி ஒரு நல்ல எண்ணத்தோடு நான் வந்து ஒரு புகார் மனுவை கொடுக்கேன். இப்படிப்பட்ட புகார் மனுவை நீங்க வாங்கிக்கிட்டு என் மீதே நீங்க வழக்கு போடுவீங்க. ஒரு இவன் ஆதாரமற்ற குற்றச்சாட்டு சொல்றான், இவன் என் மீது வேண்டுமென்றே குற்றச்சாட்டு சொல்றான்னு நீங்க என்ன பண்ணுவீங்க? போய் காவல் நிலையத்துல புகார் கொடுத்து உங்களுடைய செல்வாக்கை பயன்படுத்தி உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு பலத்தை பயன்படுத்தி நீங்க என்ன பண்ணுவீங்க? என் மீதே வந்து வழக்கு தொடுப்பீங்க. இது இந்த இடித்துரைப்பாளர் பாதுகாப்பு சட்டம் அத்தியாயம் ஏழு பிரிவு இருபத்தி நாலின் படி அது மிகப்பெரிய தவறு. ஒரு என் மீது குற்ற வழக்கு நீங்க பதிவு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியே எழுதணும் அந்த புகார் மனுவுல. ஏன்னா இது எல்லா இடத்துலயும் நடத்தப்படுது. ரெண்டாவது என்ன சொல்றோம் அப்படின்னா, கீழே இந்த அத்தியாயம் ஏழு பிரிவு இருபத்தி இருபத்தி நாலின் படி இந்த புகார் மனுவை நீங்க அவசரமாக விசாரணைக்கு எடுத்துக்கிறணும், இதுல ரொம்ப கவனம் செலுத்தணும் அப்படின்னு நம்ம சொல்லி புகார் மனுவை எழுதுறோம். அப்படி நீங்க இந்த புகார் மனுவை இப்படியெல்லாம் நான் எழுதியும் நீங்க என்னுடைய தகவலை வெளியிட்டீங்க அப்படின்னா உங்க மீது நான் எப்படிப்பட்ட நடவடிக்கை எடுக்க எடுக்கணும் அப்படிங்கிறதையும் அதுல நான் நான் குறிப்பிடுங்க அந்த புகார் மனுவுல. இப்படி நீங்க என் என் தகவலை, என்னுடைய முகவரியை, என்னுடைய தனிப்பட்ட உரிமையை நீங்க வெளியிட்டீங்க அப்படின்னா தாங்கள் இந்த புகார் மனு மீது உரிய நடவடிக்கை எடுக்க தவறும் பட்சத்தில் தங்கள் மீது தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள் முறைமன்ற நடுவர் சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாலு பிரிவு ரெண்டு உட்பிரிவு ரெண்டு அந்த உட்பிரிவு ரெண்டு ஏபியின் கீழ் நடவடிக்கை எடுக்க முறைமன்ற நடுவரிடம் புகார் அளிக்க நேரிடும். தெளிவாக சொல்லுங்க. நான் புகார் மனு இவ்வளவு வந்து சட்டப்பிரிவுகளை மேற்கோள் காட்டி ஒரு ஊழலுக்கு எதிராக நான் புகார் மனு கொடுக்கிறேன். இந்த புகார் மனுவை நீங்க விசாரிக்க தவறும் பட்சத்தில் நான் ஏன் தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள் முறைமன்ற நடுவர் சட்டத்தின்படி ரெண்டாயிரத்தி பதினாலின் படி உங்கள் மீது நான் ஏன் புகார் அளிக்க கூடாது முறைமன்ற நடுவர்கிட்ட அப்படின்னு சொல்லி தெளிவாக கேளுங்க, எழுதி அனுப்புங்க. இது வந்து முழுமையாக இந்த சட்டம் இடித்துரைப்பாளர் பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதினொன்னு, இதை நீங்க அதிக நபர்கள் பயன்படுத்துங்க. இப்படி ஒரு சட்டம் இருப்பதே பல பேருக்கு தெரியல. இனிமேல் புகார் அளிக்கக்கூடிய நபர்கள் இந்த சட்டத்தை பயன்படுத்தி புகார் அளிங்க. கட்டாயமாக இப்படி ஒரு சட்டம் நம்மளை பாதுகாக்கும். பாதுகாப்பு அரசு அலுவலருக்கே தெரியாது இப்படி ஒரு சட்டம் இருக்கிறத, நம்ம தான் கொண்டு போய் சேர்க்கணும். தயவு செய்து இந்த சட்டத்தை பின்பற்றி புகார் மனுக்கள் எழுதுங்கள். மீண்டும் இதுபோல் ஒரு சட்டத்தில் நம்ம சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.